இந்த இரண்டு மூன்று நாட்களாகவே அதிகமாக ஹாட் டாபிக்காக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏ ஆர் ரகுமான் சாய்ரா பானு அவர்களினுடைய பிரிவு தான். இதயமே நொறுங்கிடுச்சு, மனமொத்து பிரிகிறாங்க ஏ ஆர் ரகுமான் சாய்ரா அப்படின்னு எல்லாரும் சொல்லி வராங்க. காரணம் என்னவாக இருக்கும்னு வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஒன்பது ஆண்டு கால திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏ ஆர் ரகுமான் மனைவி சாய்ரா பானு ஏ ஆர் ரகுமான் ஆகியோர் பிரிவதாக அறிவிப்பு வெளியாகி மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி ஏ ஆர் ரகுமான் மற்றும் சாய்ரா பானு இருவரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவரது சினிமா வாழ்க்கையை பாதிக்காத எளிமையான குடும்பத்தை சேர்ந்த பெண்ணை பார்க்குமாறு அம்மாவிடம் சொன்னதாக முன்பு ஒரு முறை ஏ ஆர் ரகுமான் சொல்லியிருந்தார். அதே போல் அவருடைய அம் அம்மா பார்த்து வைத்த பெண்ணை தான் ஏ ஆர் ரகுமான் திருமணம் செஞ்சார். இருவருக்கும் கத்தீஜா, ரஹிமானு இரண்டு மகள்களும் அமீன் அப்படின்ற ஒரு மகனும் இருக்கார். ஏ ஆர் ரகுமானின் இந்த வளர்ச்சிக்கு வெற்றிக்கும் முக்கிய காரணமாக உறுதுணையாக இருந்தவர் சாய்ரா பானு. சினிமாவில் தற்போது வரை தனக்கென ஒரு மார்க்கெட்டை வைத்திருக்கக்கூடிய ஏ ஆர் ரகுமானினுடைய திருமண வாழ்க்கையிலும் பல கசப்பான தருணங்கள் இருக்கதா செய்து இருவரும் அனுபவிச்சு தான் வந்திருக்காங்க. இந்த திருமண வாழ்க்கையின் கடைசி கட்டமாக விவாகரத்து என்ற முடிவுக்கு இருவரும் வந்திருக்காங்க. இந்த நிலையில சாய்ரா பானு அதிகாரப்பூர்வமாக ஏ ஆர் ரகுமானை பிரிவதாக அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து உருக்கமாக ஏ ஆர் ரகுமானும் அறிவிச்சிருக்காரு. இதன் மூலமாக அவங்களோட இருபத்தி ஒன்பது ஆண்டு கால திருமண வாழ்க்கை முடிவடைஞ்சிருக்கு. இது தொடர்பாக ஏ ஆர் ரகுமான் மனைவி அவரது வழக்கறிஞர் மூலம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணமாகி பல வருடங்கள் கழித்து தனது கணவர் ஏ ஆர் ரகுமானிடமிருந்து பிரிந்து செல்ல கடினமான முடிவை எடுத்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த முடிவானது தங்களது உறவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க உணர்ச்சிகரபூர்வமான அழுத்தத்திற்கு பிறகுதான் ஏற்பட்டிருக்கு. மிகுந்த வலி மற்றும் வேதனையில தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த இக்கட்டான நேரத்தில் எங்கள் நிலையை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் அனைவரும் தங்களுக்கு தனிமையை கொஞ்சம் தரணும்னு சாய்ரா பானு தெரிவிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து தன் மனைவியின் இந்த விவாகரத்து அறிக்கைக்கு பிறகு மனவேதனையோட ஏ ஆர் ரகுமான் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்று போட்டிருக்காரு. ஆனால் எங்களின் எண்ணம் அதனை காண முடியாத நிகழ்வாக மாறியிருக்கு. நொறுங்கிய எங்களின் இதயங்கள் எடையை சுமக்க கடவுளின் சிம்மாசனம் கூட நடுங்கலாம். பிரிவுக்கான அர்த்தத்தை கண்டறிந்து உடைந்த இதய துண்டுகளை ஒட்ட வைக்க நினைத்த போது அதற்கு பொருத்தமான இடம் இல்லை. இந்த மோசமான அத்தியாயத்தை நாங்கள் கடந்து செல்லும் போது எங்கள் மீது அன்பு காட்டி தனி உரிமையை மதிக்கும் நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு ஏ ஆர் ரகுமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய பிள்ளைகளும் வந்து கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. சமூக வலைதள பக்கத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கடினமான நேரத்தில் எங்கள் தனியுரிமையை மதிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் புரிதலுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆண்டு முன்னதாகவே பிரபல இசையமைப்பாளரும் ஏ ஆர் ரகுமான் உறவினருமான ஜி we Prakash Kumar மனைவி பிரிவதாக சொல்லியிருந்தார். அதற்கப்புறம் ஜெயம் ரவி அவர்கள் சொல்லியிருந்தார். இப்படி திரையுலகில் தொடர்ந்து வந்து விவாகரத்து செய்திகளை அதிகமாக வருதுன்னு இப்போ எல்லோருமே வேதனையை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா தனக்கு கண்ணுக்கு தெரியாத முடிவாக இருக்கு அப்படின்னு ஏ ஆர் ரகுமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. முப்பது வருட வயதை எட்டின இந்த திருமண வாழ்க்கை இப்படி என்னை விட்டு போகும்னு நான் நினைச்சு பார்க்கலன்னு ரகுமான் கவலை தெரிவிச்சிருக்கார். சாய்ரா பானு விவாகரத்து அறிவிப்பை தொடர்ந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் விளக்கத்தை பதிவு செய்திருக்கிறார் ஏ ஆர் ரகுமான். அதில் தங்கள் திருமண வாழ்க்கை முப்பது வயதை எட்டிருச்சு.
அதே போல் எனக்கு கண்ணுக்கு தெரியாத முடிவாக இது தெரியுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களின் கணத்தால் நடுங்கக்கூடும்னு சொல்லியிருக்கிறார். ஏ ஆர் ரகுமான் இதய சிதைவுகள் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் அர்த்தத்தை தேடுவதாக சொல்லியிருக்கிறார். பலவீனமான அத்தியாயத்தை நாங்கள் கடந்து செல்லும் போது தனியுரிமைக்கு மதிப்பளியுங்கள் அப்படின்ற மாதிரி தன்னுடைய நண்பர்களுக்கு வேண்டுகோளை வச்சிருக்காரு. ஏ ஆர் ரகுமானை விட்டு பிரிவதாக மனைவி சாய்ராபானு அறிவிச்சிருக்கிறாங்க. திருமணமாகி இவங்களுக்கு முப்பது ஆண்டுகள் ஆக போகுது. மேலும் ஏ ஆர் ரகுமானை விட்டு பிரிவதற்கான கடினமான முடிவை எடுத்திருக்கிறேன். எனக்கு உணர்ச்சி பூர்வமாக என்னுடைய உறவில் ஏற்பட்ட முறிவுகளுக்கு இது எடு பின்னாடி இது எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவருக்கு ஒருவர் ஆழமான அன்பை தொடர்ந்து வந்த போதிலும் சில முரண்பாடுகள் தங்களுக்குடைய இருக்க இது இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்னு மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.